இடுக்கமான வாசல் வழியே வருந்தி நுழைய முயன்றிடுவோ. இடுக்கமான வாசல்.
பின்பு இயேசு தாம் எருசலேமுக்குப் போகும் வழியிலே உள்ள பட்டணங்களிலும் கிராமங்களிலும் உபதேசித்துக் கொண்டே சென்றார். அப்பொழுது ஒருவன் அவரிடம், ஆண்டவரே, ஒரு சிலர் மட்டும்தான் ரட்சிக்கப்படுவார்களோ என்று கேட்டான். இயேசு அவர்களுக்கு இப்படியாக பதிலளித்தார். இடுக்கமான வாசல் வழியாக உட்செல்வதற்கு எல்லா முயற்சியும் எடுங்கள். நான் உங்களுக்கு சொல்கிறேன், அநேகர் அதற்குள் செல்ல முயற்சிப்பார்கள், ஆனால் அவர்களால் முடியாதிருக்கும். வீட்டு சொந்தக்காரன் எழுந்து கதவை மூடிய பின் நீங்கள் வெளியே நின்று கதவை தட்டி, ஐயா, எங்களுக்கு கதவை திறவுங்கள் என்று கெஞ்சுவீர்கள். ஆனால் அவரோ, உங்களை எனக்கு தெரியாது, நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள் என்றும் எனக்கு தெரியாது என்று சொல்வார். அப்பொழுது நீங்கள் அவரை பார்த்து, நாங்கள் உம்முடன் சாப்பிட்டு குடித்தோமே, நீர் எங்களுடைய வீதிகளில் போதித்தீரே என்பீர்கள். ஆனால் அவர் உங்களிடம், உங்களை எனக்கு தெரியாது, நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள் என்றும் எனக்கு தெரியாது, தீமை செய்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னை விட்டு விலகிப் போங்கள். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு ஆகியோரும் மற்றெல்லா இறைவாக்கினரும் இறைவனுடைய அரசில் இருப்பதையும் நீங்கள் புறக்கணிக்கப்படுவதையும் காணும்போது அங்கே அழுகையும் பற்கடிப்பும் இருக்கும். கிழக்கிலிருந்தும் மேற்கிலிருந்தும் வடக்கிலிருந்தும் தெற்கிலிருந்தும் மக்கள் வந்து இறைவனுடைய அரசிலே பெரும் விருந்தில் அவர்களுக்குரிய இடங்களில் உட்கார்ந்து கொள்வார்கள். உண்மையாகவே இப்பொழுது கடைசியாயிருக்கிற சிலர் முதன்மையாவார்கள், இப்பொழுது முதன்மையாயிருக்கிற சிலர் கடைசியாவார்கள்.
நமது வாழ்வில் நாம் எத்தகைய வழியை தேர்ந்தெடுக்கிறோம் என்று கேட்டு பார்ப்போம். எப்போதுமே உண்மையான நேர்மையான பாதையில் நடக்க விரும்புகிறவர்கள் பலவிதமான சோதனைகளுக்கும் சங்கடங்களுக்கும் உள்ளாவார்கள். அப்படி இருந்தாலும் கடவுளின் துணை கொண்டு நாம் நேரிய வழியில் நடப்போம்.